இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் என்பது தமிழகத்தில் நரேந்திர மோடிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் இடையே போட்டித்தானே தவிர வேற எந்த கட்சிக்கும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. மணல் கொள்ளை மற்றும் போதைப் பொருட்கள் என்ற இதெல்லாம் அவர் பேசினாரே பொதுக்கூட்டங்களில், அதற்கான சான்றுகளை அவருக்கு கிடைத்து விட்டது, எவிடன்சஸ் கிடைத்து விட்டது. அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நரேந்திர மோடி அவிழ்த்து விடுவார். அனைவருமே நரேந்திர மோடி ஒழிக, நரேந்திர மோடி வெளியே போ, நரேந்திர மோடி கோ பேக், நரேந்திர மோடி கருப்பு பலூன், நரேந்திர மோடி போடா, இதெல்லாம் தான் டி ஷர்ட் போட்டு வராங்களே. இன்னைக்கு கூட சொல்லியிருக்காங்க பாஜகவை வளர விடக்கூடாது. காரணம் நரேந்திர மோடி கண்டு தான் பயப்படுகிறார்கள். அதுவும் பாஜகவை கண்டு, அதுவும் அண்ணாமலை கண்டு. சட்ட ரீதியாக ஆர் எஸ் பாரதி இன்று மன்னிப்பு கேட்டால் தான் அந்த கேஸ் முடியுமே தவிர நன்ன எசைய மாட்டின்ட்டார் ஆர் எஸ் பாரதி. அண்ணாமலையிடம் சிக்கிக் கொண்டது ஆர் எஸ் பாரதி. கண்டிப்பாக அண்ணாமலை இது லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு எடுத்துட்டு போயிடுவார். எங்க உங்களுக்கு அண்ணாமலை பிடிக்கல, அவருக்கு நிறைய கூட்டம் வருது, பாஜக பதினெட்டு பர்சன்ட் வாங்கிடுச்சு ஓட்டுன்னா அந்த ஏத்தத்துல எதையான சொல்லிட்டு இருக்க முடியுமா ஆர் எஸ் பாரதி? எங்கிட்ட சில குறிப்புகள் இருக்கின்றன. அந்த குறிப்புகள் மூலமாக ராஜேஷ் சாந்திலால் அதானி, கரண் அதானி இந்த இருவரும் திமுக குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளியை சந்தித்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டு மூன்று அணிகள் வந்து விட்டதாகத்தான் பலர் கருதுகிறார்கள். அதில் கனிமொழியை ஒதுக்கு ஓரம் கட்டி விட்டார்களா என்று தெரியவில்லை. இட்லி சாப்பிடுறாங்க, வடை சாப்பிடுறாங்க, பார்லிமெண்ட்ல டீ சாப்பிடுறாங்க, காபி சாப்பிடுறாங்க. நரேந்திர மோடி ஒழிக, அமித்ஷா ஒழிக, நீட் ஒழிக என்று கவர்னர் ஒழிக, இதை இந்த நாலு தவிர வேற ஒண்ணும் தெரியாது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம், நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம், நமஸ்காரம். நாரதர் மீடியா நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமி நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
தமிழகம் வந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடி தேர்தலுக்கு முன்பாக கூட சொல்லியிருந்தார், தேர்தலுக்கு பிறகு திமுக என்ற கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்போது மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து பிரதமராக மீண்டும் மோடி அவர்களே பதவியேற்றிருக்கிறார். இது குறித்து ஏதாவது வந்து நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் அஜய், நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, கண்டிப்பாக நரேந்திர மோடி எது சொன்னாலும் அதற்கு பின்னணியில் விவரங்களை சேகரித்து வருகிறார். மணல் கொள்ளை மற்றும் போதைப் பொருட்கள் என்ற இதெல்லாம் அவர் பேசினாரே பொதுக்கூட்டங்களில், அதற்கான சான்றுகளை அவருக்கு கிடைத்து விட்டது, எவிடன்சஸ் கிடைத்து விட்டது. அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக நரேந்திர மோடி அவிழ்த்து விடுவார். எது இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் என்பது தமிழகத்தில் நரேந்திர மோடிக்கும் மு க ஸ்டாலினுக்கும் இடையே போட்டித்தானே தவிர வேற எந்த கட்சிக்கும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. காரணம், அனைவருமே நரேந்திர மோடி ஒழிக, நரேந்திர மோடி வெளியே போ, நரேந்திர மோடி கோ பேக், நரேந்திர மோடி கருப்பு பலூன், நரேந்திர மோடி போடா, இதெல்லாம் தான் டி ஷர்ட் போட்டு வராங்களே. அந்த எங்க ஒரு சென்டர் பாயிண்டா நரேந்திர மோடி வச்சிருக்காங்க விஜய். காரணம் நரேந்திர மோடி கண்டு தான் பயப்படுகிறார்கள். அதுவும் பாஜகவை கண்டு, அதுவும் அண்ணாமலை கண்டு. இன்னைக்கு கூட சொல்லியிருக்காங்க பாஜகவை வளர விடக்கூடாது என்று. ஒருவேளை விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுகவின் ஓட்டு கூட திமுகவிற்கு போயிருக்குமோ என்ற சந்தேகம் பலருக்கு வருகிறது. அதை பற்றி ஊர்ஜிதம் செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு கமிட்டி அமைத்திருக்கிறார். இப்படி அவர் புறக்கணிக்கிறோம் என்று சொன்னாலும் ஏன் அவர் தன்னுடைய வாக்காளர்களுக்கு, தன்னுடைய கேடர் ஊழியர்களுக்கு திமுகவிற்கு ஓட்டு போட்டிருக்கிறார்கள் என்று ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. ஆக மொத்தம் தாங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான் விஜய். வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக நரேந்திர மோடி பலத்த ஒரு செயலெல்லாம் செய்வார் என்று தான் பல அரசியல் வர்ணனையாளர்கள் கருதுகின்றனர் டெல்லியில்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து உறுதியாக தெரிவித்திருக்கிறார், திமுகவின் அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி அவர்களை சிறைக்கு அனுப்பாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசியிருக்கிறார். நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அவர் ஒரு சட்ட ரீதியாக ஆர் எஸ் பாரதி இன்று மன்னிப்பு கேட்டால் தான் அந்த கேஸ் முடியுமே தவிர நல்ல எசையை மாற்றிட்டார் ஆர் எஸ் பாரதி இந்த விஷயத்துல. மீதி விஷயத்துல ஒண்ணா என்ன ஒன்னா சொல்லலாம். ஆர் எஸ் பாரதி வந்து இத்த அனுப்பிச்சு அத்தை அனுப்பிச்சுன்னு அவருக்கு ஒரு வழக்கறிஞர் இருப்பதுனா தினம் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு இருப்பாரு. நாளைக்கு எனக்கும் உங்களுக்கு கூட ஒரு நோட்டீஸ் வந்துடும், அதை பத்தி கவலை கிடையாது. இருந்தாலும் அண்ணாமலையிடம் சிக்கி கொண்டது ஆர் எஸ் பாரதி. கண்டிப்பாக அண்ணாமலை இது லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. அண்ணாமலை விட மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் சரி விரட்ட விரட்ட ஓட விடுவார். கண்டிப்பாக ஆர் எஸ் பாரதி இந்த விஷயத்தில் மன்னிப்பு கோர வேண்டும். கள்ளச்சாராயத்தில் தொடர்பு இருக்குது எப்படிங்க சொல்ல முடியும்? வாயை போயிடுச்சு, நாக்கு பிடிச்சு, மஞ்சு பிடிச்சு, வாய் பிடித்து பேச முடியுமா அப்படி ஒரு தலைவரை பற்றி? அதுதான் வெறுப்பு அரசியல். எங்க உங்களுக்கு அண்ணாமலையை பிடிக்கல, அவருக்கு நிறைய கூட்டம் வருது, பாஜக பதினெட்டு பர்சன்ட் வாங்கிடுச்சு ஓட்டுன்னா அந்த ஏத்தத்துல எதையான சொல்லிட்டு இருக்க முடியுமா ஆர் எஸ் பாரதி? ஸோ இந்த சட்ட இது வந்து ஒரு சட்ட சிக்கலில் மாட்டிக்கொண்டு இருப்பதனால் அண்ணாமலைக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டிய நிலையில் தான் நாரதர் மீடியா இருக்கிறது. அதில் உள்ளே இருக்கக்கூடிய ரகசியங்களை அண்ணாமலை சரியான சமயத்தில் விடுவார் என்பதுதான் எனக்கு இருக்கக்கூடிய தகவல்கள்.
தமிழகத்துல மூன்று முதல்வர்கள், அதுல வந்து செயல் முதல்வர்களாக முக்கியமாக இருப்பது யாருன்னா சபரீசனும் அவரது மகன், அதாவது ஸ்டாலின் அவர்களின் மகன் உதயநிதியும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் முதல்வராக இருக்கிறாங்க. இவங்க கிட்ட கேட்காம எதுவுமே நடக்காது, முக்கிய முடிவுகள்லாம் இவங்க தான் எடுக்கிறாங்க அப்படின்னு கூட அண்ணாமலை அவர்கள் வந்து பேசி வருகிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை பேசியது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசியதுடைய மறுபிம்பமாகத்தான் நான் பார்க்கிறேன். முப்பதாயிரம் கோடி என்று மூன்று வருடங்களுக்கு முன்னதாக சொன்னார். ஒன்று. இரண்டாவது, சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் அம்பானி திருமணத்திற்கு போனது திமுக காங்கிரஸ் உரசல் வருமா ராகுல் காந்தி அந்த அம்பானி கல்யாணத்திற்கு போகக்கூடாது என்று சொன்னார்கள். காங்கிரஸ் தவிர மற்ற அனைத்து எதிர்கட்சிகள், காங்கிரஸில் இருக்கக்கூடிய இந்திய அலையன்ஸ் கூட லாலு யாதவே போயிட்டு வந்துட்டார், அகிலேஷ் யாதவே போயிட்டு வந்துட்டார். ஆக மொத்தம் இது காங்கிரஸுக்கு ஒரு பேரிடி. இதனால் காங்கிரசிற்கும் இந்தி கூட்டணிக்குமே தகராறு வந்தாலும் வரும். அதைத்தான் மம்தா பானர்ஜி வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார். தாங்கள் கேட்ட மாதிரி தமிழகத்தில் மூன்று முக்கிய அமைச்சர்கள் என்று அண்ணாமலை கூறுவதில் பலர் எள்ளி நகையாடலாம். சமீபத்தில் அதானி, கௌதம் அதானி சென்னை வந்திருந்த பொழுது யாரை சந்தித்தார்? அவர் கூட வந்திருந்து யார்? எனக்கு ஒரே ஒரு கேள்விங்க, எங்கிட்ட சில குறிப்புகள் இருக்கின்றன. அந்த குறிப்புகள் மூலமாக ராஜேஷ் சாந்திலால் அதானி, கரண் அதானி இந்த இருவரும் திமுக குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளியை சந்தித்தார்கள். ராஜேஷ் சாந்திலால் அதானி என்பவர் அதானியினுடைய தம்பி, கரண் அதானி என்பவர் அதானியினுடைய மகன். இந்த இந்த விளக்கத்தை என்னிடம் இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட் எப்படி திமுகவில் முதல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளியுடன் அவர்கள் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி பேசலாம்? அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? கான்ஸ்டியூஷனா அவங்க என்ன பதவி வைக்கிறார்கள்? உதயநிதி பேசினா கூட ஒத்துக்கலாம். ஆனா சட்ட ரீதியாக உதயநிதி பேசுவது அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருப்பதனால் விளையாட்டை பற்றி பேசலாம், விமான நிலையத்தை பற்றி எப்படி பேசுவார்? இருந்தாலும் உதயநிதி அவர்கள் சந்தித்தார்களா, மு க ஸ்டாலினை அந்த கௌதம் அதானி சந்தித்தாரா என்பதை பற்றி கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் இந்த கூற்று பற்றி என்பதுதான் பல வர்ணனையாளர்களுடைய கருத்து டெல்லியில்.
ஜி, டெல்லியில இந்த மாதிரியான சம்பவமும் நடக்கு அப்படின்னு சொல்லி கூட தகவல்லாம் வருது. அது குறித்தான கேள்வி உங்ககிட்ட வைக்கிறேன். சபரீசன் அவர்கள் டெல்லியில தமிழர் மாளிகையில இருந்து கொண்டு தமிழகத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாம் அவரோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை தான் அவங்க போய் பேசணும் செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி தகவல்கள் வருகிறது. இது உண்மையாச்சு?
அந்த அதை மு க ஸ்டாலினுடைய திமுக எம்பிக்கள் இருபத்தி போர் இருந்தாலும் ஒன்பது பன் ஒன்பது முதல் பன்னிரண்டு பேர் வரை உதயநிதி சம்பந்தப்பட்டதில் உதயநிதி பெயரில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார்கள். அந்த பன்னிரண்டு பேரும் சபரீசன் சொல்லுவதை கேட்பார்களா இல்லையா என்று தெரியவில்லை. மூத்த தலைவர்களான டி ஆர் பாலு, ஜெகத் ரக்ஷகன் போன்றவர்கள், ஆ ராஜா போன்றவர்கள் சபரீசன் சொல்வதை கண்டிப்பாக கேட்பார்கள். இதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டு மூன்று அணிகள் வந்து விட்டதாகத்தான் பலர் கருதுகிறார்கள். அதில் கனிமொழியை ஒதுக்கு ஓரம் கட்டி விட்டார்களா என்று தெரியவில்லை. கனிமொழி அதிகமாக பேசுவதில்லை. டி ஆர் பாலுக்கு கோபமாக இருக்கிறார் கனிமொழியை பாராளுமன்ற தலைவராக்கியதில். சோ ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழக இருபத்தி ஓரு எம்பியில் குழப்பம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த நாற்பது எண்ணிகள் எம்பிக்கள் கடந்த பத்து வருடங்களாக ஒன்றும் செய்யவில்லை. அடுத்து வரக்கூடிய ஐந்து வருடங்களும் ஒன்றும் செய்ய போவதில்லை. அந்த நாற்பது எம்பிக்களும் தமிழகத்திற்கு எட்டு கோடி தமிழர்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாகத்தான் கருதுகிறேன். காரணம், அவர்களால் ஒரு விதமான லாபம் தமிழகத்திற்கு இல்லை விஜய்.
அந்த எம்பிக்களால எந்த ஒரு புரோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வெயிட் அண்ட் சி, அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அவங்க தமிழ்நாட்டில இருந்து வந்த எம்பிக்கள் அங்க வந்து என்னதான் ஜி செஞ்சிட்டு இருக்காங்க?
இட்லி சாப்பிட்றாங்க, வடை சாப்பிட்றாங்க, பார்லிமெண்ட்ல டீ சாப்பிட்றாங்க, காஃபி சாப்பிட்றாங்க. நரேந்திர மோடி ஒழிக, அமித்ஷா ஒழிக, நீட் ஒழிக என்று கவர்னர் ஒழிக, இதை இந்த நாலு தவிர வேற ஒன்றும் தெரியாதுங்க அவனுக்கு. தமிழக முதலமைச்சர் எம்பி கடம் பேசும்போது ஒரு முத்தான கருத்தை சொன்னார். காங்கிரஸ் சொல்லக்கூடிய போராட்ட விதிகளை விட்டுவிட்டு தமிழக வளர்ச்சி திட்டங்களுக்கு ஆதரவாக நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று மு க ஸ்டாலின் சொன்னியது சொன்னதை ஏன் இந்த இருபத்தி ஓரு திமுக எம்பிக்கள் புறக்கணிக்கிறார்கள் என்று தெரியவில்லை விஜய். அது பிரதிபலிக்கவில்லை, நாடாளுமன்றத்தில் எதிரொலியும் இல்லை, அது எக்கோ இல்லை நாடாளுமன்றத்தில்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி நன்றி, நமஸ்கார்.